நண்பர்களே, ஒரு ரஃபேல் விமானத்தின் விலையில் ரஃபேல் போன்ற நாநூற்று நாற்பத்து நான்கு புள்ளி ஐந்து தலைமுறை சக்தி வாய்ந்த போர் விமானத்தை இந்தியா உருவாக்கினால் எதிரிகளின் நிலை என்னவாக இருக்கும்? இந்த போர் விமானத்தை ஒன்று, இரண்டு, பத்து, இருபது அல்ல, மாறாக ஒட்டுமொத்த நூற்று எண்பது உள்நாட்டு போர் விமானங்களையும் இந்தியா தனது இராணுவ கடற்படையில் சேர்க்கப் போகிறது. இதற்காக இந்தியா அறுபத்து இரண்டு கோடி செலவழிக்கப் போகிறது. இப்போது இராணுவம் அதன் வெற்றுவானத்தை நிரப்ப நூற்று எண்பது உள்நாட்டு வேட்டைக்காரர்களைக் கொண்டு வரப்போகிறது. அதன் இடியோசை சீனாவின் தூக்கத்தை ஊதிப் பெருக்கும். ஆனால் இது பாகிஸ்தானின் இதயத் துடிப்பையும் துரிதப்படுத்தும். நண்பர்களே, நாம் அனைவரும் அறிந்தபடி நமது விமானப்படை இரண்டு முன்னணி போர்களில் இருந்து பாதுகாக்கப்பட்டுள்ளது. போரிட குறைந்தது நாற்பத்தி இரண்டு ஸ்குவாட்ரன்கள் தேவை. மிக் இருபத்தொன்று மற்றும் மிக் இருபத்தொன்பது போர் விமானங்களை நாங்கள் ஓய்வு பெறத் தொடங்கியதிலிருந்து நமது இராணுவ கடற்படை போர் விமானங்களின் பெரும் சரிவை காண்கிறது. ஆனால் இப்போது அது நடக்காது. ஏனென்றால் இந்தியா தனது இராணுவ கடற்படையில் நூற்று எண்பது உள்நாட்டு போர் விமானங்களை கொண்டு வரப்போகிறது. இது ரஃபேலை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மேம்பட்டதாகவும் இருக்கும். இருக்கும். நாற்பத்து இரண்டு ஸ்குவாட்ரன்களின் இலக்கை அடைவது மற்றும் தேஜாஸை அஸ்ட்ரா ஏவுகணைகளுடன் சித்தப்படுத்துவது எல்லையை தாண்டாமல் பாகிஸ்தானின் எஃப் ஆறு விமானத்தை வானில் வீசக்கூடிய எதிரிகளுக்கான காலமாக கருதப்படுகிறது. ஒருபுறம் சீனா தனது விமான பலத்தை காட்டிக் கொண்டிருக்க, மறுபுறம் பாகிஸ்தான் தந்திரங்களில் ஈடுபடும்போது மிகப்பெரிய சக்தி வானத்தின் கேடயமாக, அதாவது விமானப்படையாக மாறுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் எழுநூற்று ஐம்பது விமானங்களின் தேவைக்கு மாறாக இந்தியாவிடம் ஐநூறு போர் விமானங்கள் மட்டுமே உள்ளன. இது மிகப்பெரிய அச்சுறுத்தல். இதை நினைத்த உலகம் இந்தியா மீண்டும் பல கோடி கோடி டாலர் மதிப்புள்ள வெளிநாட்டு ஒப்பந்தங்களை செய்யும் என்று உணர்ந்தது. பிரான்ஸ், ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய நாடுகள் தங்கள் ஜெட் விமானங்களை வைத்து இந்தியாவை கவர்ந்து வந்தன. ஆனால் சவுத் பிளாக்கின் மூடிய அறையில் இந்தியா வானத்தின் அதிகார சமநிலையை என்றென்றும் நிலைநிறுத்தும் ஒரு உள்நாட்டு சூதாட்டத்தை விளையாடப் போகிறது என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. இரண்டு மணி இரண்டு நிமிடம் மாறும்.
நண்பர்களே, இந்தியா அறுபத்தி இரண்டாயிரம் கோடியை செலவிடுகிறது. மண்ணில் எதிரிகளின் சூழ்ச்சிகளை கலக்கும் இந்தியாவின் உண்மையான பிரம்மாஸ்திரம் என்று சொல்லப்படுகிறது. இது ஏன் இந்தியாவின் உண்மையான பிரம்மாஸ்திரம் என்று அழைக்கப்படுகிறது என்று இப்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். எனவே இன்று இந்த வீடியோவில் இதை உங்களுக்கு விளக்குகிறேன். எனவே வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஆனால் வீடியோவில் செல்வதற்கு முன் நீங்கள் இதுவரை இந்த சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் இந்த சேனலுக்கு குழு சேரவும். ஏனெனில் இது உங்களுக்கு இரண்டாவது வேலை. ஆனால் அது எங்களுக்கு நிறைய உதவியிருக்கும். ஜீரோ டூ தேர்ட்டி ஃபோர். நண்பர்களே, இப்போது நான் சொல்லப்போகும் விஷயத்தை மிகவும் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளிடமிருந்து இந்தியாவை பாதுகாத்துக் கொள்ள குறைந்தது நாற்பது ஸ்குவாட்ரன்கள் தேவை. அதாவது எழுநூற்று ஐம்பது நவீன போர் விமானங்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் விமானப்படையில் இருபத்தொன்பது படைப்பிரிவுகள் மட்டுமே உள்ளன. அதாவது சுமார் ஐநூறு கப்பல்கள். மிக் இருபத்து ஒன்று போன்ற பழைய போர் விமானங்கள் ஓய்வு பெற்றதன் மூலம் இந்த இடைவெளி இன்னும் ஆழமடைந்துள்ளது. ஆனால் இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த இடைவெளியை எவ்வாறு நிரப்புவது? முதல் வழி எளிதானது. அந்த பாதை அந்நிய சக்திகளின் பாக்கெட். இதன் பொருள் என்னவென்றால், போர் நேரத்தில் நிலைமைகள் நிறைய இருக்கும். இது நமது விமானப்படையை அதன் முடிவை எடுக்க முடியாதது போல் பிணைக்கும். மற்ற வழி கடினமாக இருந்தது. அது உங்கள் நாட்டை நம்புவது, உள்நாட்டு போர் விமானங்களின் உற்பத்தியை அதிகரிப்பது மற்றும் இந்தியா இப்போது யாரையோ சார்ந்துள்ளது என்பதை உலகிற்கு காட்டுவது. இல்லை, இந்தியா தேர்ந்தெடுத்த கடினமான பாதை அது. அங்குதான் ஆட்டம் மாறியது. ரூபாய் அறுபத்தி இரண்டு ஆயிரம் கோடிக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் தொன்னூற்று ஏழு புதிய தேஜஸ் மார்க் ஒன்று ஏ போர் விமானங்களை வாங்க முடிவு செய்துள்ளது. அதுதான் இந்த ஒப்பந்தம் பல ஆண்டுகளாக முடிவடைந்தது. இதில் ஏற்கனவே ரூபாய் நாற்பத்தி எட்டு ஆயிரம் கோடிக்கு எண்பத்து மூன்று தேஜாஸ் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதாவது இந்திய விமானப்படையின் பலத்தை அதிகரிக்க மொத்தம் நூற்று எண்பது உள்நாட்டு தேஜஸ் ஜெட் விமானங்கள் வருகின்றன. அதாவது பத்து புதிய ஸ்குவாட்ரன்கள். அதாவது இருபத்து ஒன்பது ஸ்குவாட்ரன்களில் சிக்கித் தவிக்கும் விமானப்படை இப்போது முப்பத்து ஒன்பது ஸ்குவாட்ரன்களை எட்டும். மேலும் நாற்பத்தி இரண்டு என்ற மந்திர எண்ணுக்கு மிக அருகில் வரும். ஆனால் முழு உலகமும் செலவு கணக்கீடுகளை பார்த்தபோது உண்மையான அதிர்ச்சி வந்தது. உண்மையில் ஒரு ரஃபேலின் விலை சுமார் இரண்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய். தேஜஸ் மார்க் ஒன்று ஏ ரூ அறுநூற்று பதினொன்று கோடிக்கு மட்டுமே தயாரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு ரஃபேல் விமானத்தை வாங்கி நாற்பத்து நான்கு உள்நாட்டு வேட்டைக்காரர்களாக இந்தியா மாறியது. ஒருவேளை பிரான்ஸ், ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு தூக்கமில்லாத இரவுகளை கொடுத்த எண்ணிக்கை இதுதான். ஏனெனில் இப்போது இந்தியா யாருடைய வாடிக்கையாளராகவும் மாறவில்லை, உற்பத்தியாளராகவும் மாறியுள்ளது. ஆனால் நண்பர்களே, கதை அங்கு மட்டும் முடிவதில்லை. உண்மையான படம் இனிமேல்தான் வரும். எனவே வீடியோவை கவனமாக பாருங்கள். உண்மையில் ரஃபேலுக்கு மாற்றாக தேஜஸை இந்தியா தயாரிக்கும் என்று எந்த நாடும் யூகித்திருக்கவில்லை. ரஃபேல் அதன் சொந்த உரிமையில் ஈடு இணையற்றது. ஆனால் தேஜஸ் மற்றும் ரஃபேல் விமானங்களை ஒன்றாக இணைத்து எதிரிகளுக்கு உடைக்க முடியாத ஒரு கொடிய காக்டெயிலை உருவாக்குவதே இந்தியாவின் திட்டம். எதிரி விமானங்களால் பயன்படுத்தப்படும் முன்வரிசையில் ஏராளமான தேஜாக்கள் இருக்கும். அவர்கள் பாதுகாப்பை உடைத்து கவனத்தை சிதறடிப்பார்கள். எதிரி சிக்கியவுடன் ரஃபேல் மற்றும் சுகோய் பின்னால் இருந்து தங்கள் பயங்கர ஆயுதங்களால் எதிரிகளை அழிப்பார்கள். தேஜாஸின் மிகப்பெரிய பலம் என்னவென்றால் அது முற்றிலும் உள்நாட்டிலேயே உள்ளது. அதன் உயர்ந்த ஏ இ எஸ் ரேடார், மின்னணு போர் அமைப்பு மற்றும் அஸ்ட்ரா போன்ற ஆபத்தான ஏவுகணைகளுடன் இது இன்னும் ஆபத்தான போர் விமானமாக மாறுகிறது. அதாவது போருக்கு மத்தியில் எந்த நாட்டின் முன்பும் கைகளை விரிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அது பராமரிக்க எளிதானது மற்றும் எந்த வெளிநாட்டு ஜெட் விட மிகவும் பறக்கும் திறன் உள்ளது. இப்போது சிந்தியுங்கள் நண்பர்களே, இது சீனாவையும் பாகிஸ்தானையும் எவ்வாறு பாதிக்கும்? உண்மையில் சீனா உங்கள் ஜின் பத்து மற்றும் ஜின் பதினாறு எண்களை காட்டுகிறது. ஆனால் தேஜஸ் வெள்ளம் அவரை ஒரு சோர்வான போரில் தள்ளும். சீனாவின் விலையுயர்ந்த ஜெட் விமானங்களை தொடர்ந்து பறக்க விடுவது அவர்களுக்கு ஒரு தொலைதூர கனவாக மாறும். இந்தியா குறைந்த செலவில் நீண்ட போரை நடத்த முடியும் என்றாலும் பாகிஸ்தான் அதன் முழு விமானப்படையும் அமெரிக்க எஃப். ஆனால் இந்தியாவின் தேஜாஸில் அஸ்ட்ரா போன்ற பிவிஆர் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டால் அது எல்லையைத் தாண்டாமல் பாகிஸ்தானிய ஆஃபோவை வானத்தில் கொல்லும். எப்போது தாக்குதல் நடந்தது, எப்போது கப்பல் கவிழ்ந்தது என்பது கூட விமானிக்குத் தெரியாது. இதுதான் புதிய இந்தியாவின் உத்தி. எதிரி தன் வீட்டுக்குள் நுழையாமல் எல்லைக்குள் உட்கார்ந்து கொண்டு நுழைய வேண்டும். அவனை அடித்து நொறுக்குங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இது இன்றைய தேவைகளுக்கான தீர்வு மட்டுமல்ல. நண்பர்களே, தேஜஸ் மார்க் ஒன்று ஏ மற்றும் வரவிருக்கும் மார்க் இரண்டு ஆகியவை இந்தியாவின் மிகவும் லட்சிய திட்டங்களில் ஒன்றாகும். ஐந்தாம் தலைமுறை ஏ எம் சிஏவின் புதிய கீப்பிங் முடிந்தது. அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட தொழில்நுட்பம் உலகின் மிகச்சிறந்த போர் விமானத்தை உருவாக்க நமக்கு உதவும். இந்தியா இப்போது உலகின் மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதியாளராக மாறுவதற்கான நுழைவாயிலில் உள்ளது. மலேசியா, பிலிப்பைன்ஸ், அர்ஜென்டினா மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் ஏற்கனவே தேஜஸ் மீது மிகுந்த ஆர்வம் காட்டியுள்ளன. அதாவது நண்பர்களே, இது வெறும் ஒப்பந்தம் அல்ல, இது எதிர்காலத்திற்கான அறிவிப்பு. இது உண்மையான மேக் இன் இந்தியாவின் வலிமையும் தற்சார்பு இந்தியாவின் கர்ஜனையும். எனவே மக்களே, இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் பெருமைப்பட்டால், இந்த வீடியோவை லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். நீங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் சேனலுக்கு குழு சேரவும். மேலும் அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகான் பொத்தானை கிளிக் செய்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.